ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து நிராகரிப்பு பட்டியல் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு examiner, senior bailiff, junior bailiff, office assistant, driver, watchman, மசால்ஜி அப்படிங்கிற பணிகளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. நம்ம நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். இப்போ வந்து அந்த நோட்டிஃபிகேஷனில் இருந்து சில கேண்டிடேட்ஸ்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து தஞ்சாவூர்ல இருந்து எந்தெந்த கேண்டிடேட்ஸோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நிறைய லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு உங்களோட நேம் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். இதில் வந்து இருக்கக்கூடாது. உங்களோட நேம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு எலிஜிபிள் கிடையாது. இதில் வந்து உங்களோட நேம் இருக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்பர் வந்து சைட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரும் உங்களோட பேரும் சேமாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு சேமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத முடியாது. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக எக்ஸாம் எழுதலாம். இப்போ இந்த மாதிரி கேட்டகரி வைஸாக பிரிச்சிருக்கிறாங்க. சிலர் வந்துட்டு ஃபீஸ் பே பண்ணாததால் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஒரு சில கேண்டிடேட்ஸ்க்கு வந்துட்டு ஃபீஸ் கட்டியிருக்கிறீங்க, ஆனால் வந்துட்டு கொடுத்துருக்குற டேட்டை தாண்டி வந்து கட்டியிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி அப்புறம் வந்துட்டு விடோக்கான சர்டிஃபிகேட் வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க. அந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து டிரைவர் அப்படிங்கிற பணிக்கு வந்து 20 கேண்டிடேட்ஸோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு 198 அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து மூன்றாவது வந்து cleanliness worker, gardener, watchman, night watchman, night watchman cum masalchi and masalchi அப்படிங்கிற பணிகளுக்கு வந்துட்டு 78 அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே வந்து கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் உங்களுக்கு செக் பண்ண தெரியலை அப்படின்னா உங்களோட டிஸ்ட்ரிக்கோட நேமை வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவை வந்து உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு எந்த மாதிரி வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோஸை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.